திரையுலகில் மீண்டும் ஒரு மலை சாய்ந்தது விஜயகாந்த் என்னும் உச்சத்தை தொட்ட ஒரு மலை இதயம் உள்ள ஒரு மலை கேப்டன் என்று எல்லாராலும் அன்பால் அழைக்கப்படும் ஒரு நல்ல மனிதர் நல்ல நடிகர் மக்களிடையே செல்வாக்கு பெற்ற ஒரு நடிகர் மறைந்து விட்டார் எனக்கு அவரோடு அதிகமாக தொடர்பு கிடையாது ஏன்னா நான் அவரோடு பண்ண படங்கள் ஒரு மூணு நாள் படங்கள் தான் எஸ் ஏ சந்திரசேகர் சார் உபயம் பட் அந்த மூணு நாள் படங்கள்லேயே நான் அவரோட பழகின விதம் அவர் நேருக்கு நேர் பேசக்கூடிய மனிதர் ஒரு விரும்பும் வாயால் பேசுகிற இல்லை இதயத்தால் நான் அவர்கிட்ட நான் புரிஞ்சுக்கிட்டது அதுக்கப்புறம் அவரை பற்றி சேகரித்த பல விஷயங்கள் தெரியும்போது அவரை மாதிரி அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்க ரொம்ப ஃப்யூ இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் தெரிஞ்சு போச்சு எத்தனை பேருக்கு எஜுகேஷன் ஹெல்ப் ஆனால் எதுக்குமே அவர் வந்து பேர் வாங்கினதில்லை அதுக்கு தனக்கு பப்ளிசிட்டி கிடைக்கணும்னு ஆசைப்பட்டதில்லை நல்ல மனிதர் அவர் இந்த சினிமா உலகத்தில் இல்லை என்னும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய ஒரு தூண் சாஞ்ச மாதிரிதான் ஒரு ஃபீலிங் வருது எத்தனையோ இன்னல்களை ஃபேஸ் பண்ணார் அவர் மண்டபத்துக்கு வந்த இன்னல்கள் அப்புறம் அரசியலில் அவர் ஃபேஸ் பண்ண எதிர்ப்புகள் எல்லாத்தையும் மீறி அந்த கட்சியில் என்ன ஒரு செல்வாக கூட இருந்தார் இன்றும் மக்கள் மனதிலே அவர் இருக்கிறார் அவர் ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார் தமிழ் சினிமா வரலாறுல கண்டிப்பாக பேசப்படும் ஒரு தான் விஜயகாந்த் விளங்குவார் அவர் குடும்பத்துக்கும் மனைவிக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கள் இந்த இதயத்தை இந்த உலகத்தை விட்டு இன்னும் ஒரு நல்ல மனுஷன் பிரிஞ்சு போயிட்டாரே அப்படிங்கிறது தான் நமக்கு கவலையாக இருக்கே தவிர அவருக்கு அது ஒரு ரிலீஃபாக தான் இருக்கும் அவர் உடல் உபாதைகளை நினைக்கும் போது. ஓகே எழுபத்தோரு வருஷம் இருந்தார் தன்னுடைய கால ஆழமாக பதிச்சார் சினிமா உலகத்தின் மணலிலே வி வில் ரிமெம்பர் ஹிம் ஆல்வேஸ் கேப்டன் வி சல்யூட் யூ